வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல திருப்பதிக்கு எவ்வளவு செலவு பண்ணாலும் நான் வந்து இந்த தேதியில வந்து தரிசனத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நிறைய நம்ம சர்ச் பண்ற வரைக்குமே இந்த மாதிரியான தகவலை நிறைய நபர்கள் யாரும் சொல்லவும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சா கூட இன்னும் தெரியாத நபர்கள் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணோம். இப்போ பொதுவா வந்து திருப்பதிக்கு நீங்க வந்து தரிசனத்துக்கு போகணும் அப்படின்னா ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு வந்து இலவச தரிசனம், நீங்க அங்க திருப்பதியில போயிட்டு ஒண்ணு நடைபாதை வழியாவோ இல்ல அப்படின்னா மேல போயிட்டு இல்ல கீழேயே கூட அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து பதிவு பண்ணுவாங்க. அந்த டைம்ல உங்களுடைய ஆதார் கார்டு டீடைல் இல்லைன்னா வேற ஐடி ப்ரூஃபை நீங்க கொடுத்துட்டு பதிவு பண்ணிக்கலாம். குறிப்பிட்ட ஒரு டைம் ஸ்லாட் கொடுப்பாங்க. அந்த டைம்ல போயிட்டு நீங்க வந்து தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். இல்ல அப்படின்னா நீங்க நடந்து போறீங்க அப்படின்னா அதுக்கான டோக்கன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு சில அந்த அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தை பொறுத்து நீங்க இருக்க சாமியை பார்க்கக்கூடிய டைம் வந்து மாறும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு நாள் வரைக்கும் கூட சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு வந்து ஆயிரும். இல்ல அப்படின்னா இன்னொரு வழி வந்து நீங்க புக் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறதா. இந்த புக் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறது 3 மாதம், குறைந்தபட்சம் 3 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த சார்ட் எல்லாமே ஓப்பன் ஆயிரும். அப்ப நீங்க புக் பண்ணா மட்டும்தான் நீங்க வந்து டிராவல் பண்றதுக்கு சரியா இருக்கும். இப்ப தனியா போகக்கூடிய நபர்களுக்கு கூட எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இப்ப இந்த ஃபேமிலியில குழந்தைய வயசானவங்களை கூட்டு போகணும் அப்படின்னா நீங்க ப்ராப்பரா புக் பண்ணா மட்டும்தான் நீங்க வந்து உங்களுடைய டிராவலும் கரெக்டா இருக்கும். இல்ல அப்படின்னா அங்க வந்து திருப்பதியில போயிட்டு நீங்க கஷ்டப்படுற சூழ்நிலை எல்லாம் ஏற்படும். இப்ப அந்த 3 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் சொல்லப்படுற 300 ரூபாய்க்கான சிறப்பு தரிசன டிக்கெட் வந்து இந்த ஆன்லைன்ல ஓப்பன் ஆகும். அந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானம் இந்த வெப்சைட்ல, அந்த வெப்சைட்ல உங்களுக்கு எந்த டைம்ல உங்களுக்கு வேணுமோ அந்த டைம்ல நீங்க புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அகாமடேஷன் சொல்லப்படுற ரூமும் நீங்க புக் பண்ணிக்கலாம். அதாவது கீழ் திருப்பதி, அதுக்கப்புறம் மேல வந்து திருமலா. கீழ் திருப்பதியில நீங்க ரூம் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல வேணும்ட்டு. ஆனா மேல் திருப்பதியில நீங்க அப்படி பண்ண முடியாது. அந்த டைம் மட்டும் தான் நீங்க புக் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா எந்த இடத்துல கொடுக்கறது அப்படிங்கிறது நீங்க அங்க போய் பார்த்தாதான் உங்களுக்கு வந்து தெரியும். அடுத்தது மூன்றாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கார் இருக்கிறவங்களை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல கார் இல்ல பொது போக்குவரத்துன்னு சொல்லப்படுற பஸ் அப்படின்னா கூட நீங்க அந்த டைம்ல கூட நீங்க மாறி மாறி போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இல்ல ட்ரெயின்ல தான் போகணும் அப்படின்னாலும் நீங்க வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பெர்த்தோ சீட்டோ வந்து கிடைக்கும். நீங்க போகக்கூடிய அந்த தேதியில ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது. இப்ப இது வந்து நான் சொல்றது 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து பிளான் பண்றது. ஒருவேளை நீங்க 3 மாதத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி எல்லாமே பண்ணிட்டீங்க, ஒருவேளை உங்களால போக முடியல அப்படின்னா கண்டிப்பா இதை எல்லாமே நீங்க கேன்சல் பண்ணணும். அது இந்த சிறப்பு தரிசன டிக்கெட்டை வந்து கண்டிப்பா நீங்க கேன்சல் பண்ணவும் முடியாது, டேட்டை வந்து சேஞ்ச் பண்ணவும் முடியாது. ட்ரெயின் டிக்கெட்டை வேணா நீங்க வந்து கேன்சல் பண்ணிக்கலாம், குறிப்பிட்ட அமௌண்ட் போக உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கிடைச்சிடும். ஆனா இந்த இப்போ வந்து நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல முழுவதும் பார்க்க போறது APTDC அப்படின்னு சொல்லப்படுறதுதான் Andhra Pradesh tourism development corporation, Andhra Pradesh சுற்றுலா வளர்ச்சி கழகம் அப்படிங்கிறதுக்கான தமிழாக்கம் தான் இது. ஆந்திரால இருக்கக்கூடிய முக்கியமான கோயில் ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்களை இந்த டூர் பேக்கேஜ் மூலமா கூட்டு போறதுதான் அந்த போக்குவரத்தின் கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இப்போ இந்த திருப்பதியும் இந்த டூர் பேக்கேஜ்ல வந்து இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த முழுவதுமா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த டூர் பேக்கேஜ் அப்படிங்கிறது இந்த ஆந்திர பிரதேசம் டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அவங்களோட வெப்சைட்ல வந்து இருக்கு. இது வந்து எல்லா வித சிட்டிகளும் எல்லா வித பெரிய நகரங்கள்லையும் இந்த வசதியை வந்து கொண்டு வரல. இப்போதைக்கு வந்து பெங்களூர் மற்றும் சென்னையில இருந்து திருப்பதிக்கு வந்து இந்த டூர் பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. பெங்களூர் அப்படிங்கிறதுக்கு நைட் சர்வீஸ் மட்டும்தான் அந்த டூர் பேக்கேஜ் வந்து இருக்கு. ஒருவேளை நீங்க சென்னையில இருந்து டிராவல் பண்ணணும் அப்படின்னா மூன்று விதமான டைம் வந்து இருக்கு. நம்ம இன்னைக்கு பதிவு பண்ணக்கூடிய இந்த டைம்ல நம்ம அந்த வெப்சைட்ல சர்ச் பண்ணும்போது மூன்று விதமான சர்வீஸ் வந்து இருக்கு. மார்னிங் டைம் இருக்கு, அதுக்கப்புறம் நைட் சர்வீஸ் இருக்கு. இப்ப இந்த சர்வீஸ் அப்படின்னா உங்களுக்கு இந்த இதுல வந்து பஸ்ஸுக்கான கட்டணம் வந்து நீங்க பே பண்ணணும். இது வந்து பெர்த் வசதி இருக்கக்கூடிய பஸ் வசதி இல்லை, முழுவதும் வந்து இருக்கை வசதி, அதாவது நீங்க உட்கார்ந்து போற மாதிரியான வசதியுடைய பஸ்ல தான் உங்களுக்கு வந்து டிக்கெட் கிடைக்கும். இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆந்திர பிரதேசம் பஸ்ல மட்டும்தான் இந்த வசதி வந்து இருக்கு. சென்னையில வந்து நீங்க ஒருவேளை புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்ப இந்த புக் பண்ற டிக்கெட்டோடய சேர்த்து வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் சொல்லப்படுற தரிசன டிக்கெட்டும் வந்து இதுல உங்களுக்கு ஆடாகி வந்துடும். அதற்கான கட்டணத்தையும் தான் உங்களுக்கு வந்து சேர்த்து இந்த கட்டணத்தோடய சேர்த்து வாங்கிடுறாங்க. நான் முன்னாடியே நம்ம இந்த ஃபர்ஸ்ட் லைன் சொல்லும் போது என்ன சொன்னோம் அப்படின்னா, எவ்வளவு பரவாயில்ல, நான் வந்து இந்த திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்ம சொன்னோம். அந்த விஷயம் தான் இது. இப்போ நீங்க திருப்பதிக்கு புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது மார்னிங் இருக்கு, அதுக்கப்புறம் ஈவினிங் இருக்கு, பெங்களூர்ல இருந்து நைட் மட்டும்தான் சர்வீஸ் இருக்கு. அப்ப நீங்க எந்த டைம் உங்களுக்கு வேணுமோ அந்த டைமா நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற சீட்டு, இந்த சீட்டு தான் வேணும் அப்படிங்கிறத நீங்களாவே செலக்ட் பண்ணிக்கலாம். முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த இதுல வந்து பஸ் பெர்த் வசதி வந்து இல்ல, ஒன்லி புஷ்பேக் சீட்டு மட்டும்தான் இருக்கு. அப்ப நீங்க புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுலயே உங்களுக்கு ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்டும் ஆடாகி வந்துடும். அதுல அதற்கான குறிப்பிட்ட டைம் வந்து இருக்கும். அந்த குறிப்பிட்ட டைம்ல நீங்க போய் தரிசனம் பார்த்துட்டு நீங்க எந்த வித பிரச்சனையும் இல்லாம மறுபடியும் ரிட்டர்ன் வந்துடலாம். ரிட்டர்ன் வரணும் அப்படின்னாலும் நீங்க வந்து இந்த சர்வீஸை வந்து மறுபடியும் புக் பண்ணிக்கலாம். இப்ப அந்த இப்ப நீங்க சென்னையில இருந்து நீங்க திருப்பதிக்கு போறோம் அப்படின்னா, இப்ப சென்னையில இருக்கிறவங்க தான் போகணும் அப்படிங்கிறது இல்ல. உதாரணத்துக்கு சென்னைக்கு வந்துட்டு நீங்க திருப்பதிக்கு போகக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த நீங்க டூர் பேக்கேஜை பயன்படுத்திக்கலாம். இப்ப சென்னையில இருந்து கட்டணம் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கேள்வி இருக்கும். இப்ப சென்னையில இருந்து, இப்ப நான் சென்னை மற்றும் பெங்களூர்ல இருந்து நான் சொல்ல வரேன், 2000 ரூபாயில இருந்து அதிகபட்சம் 2800 ரூபாய் வரைக்கும் இந்த டூர் பேக்கேஜ் இருக்கு, இன்க்ளூடிங் இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன் டிக்கெட் அப்படிங்கிறது தான். அதனால நீங்க வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து டிக்கெட்டை வந்து புக் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் இல்லை. உங்களுக்கு வந்து அந்த மேக்சிமம் இதுல ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்கு. நீங்க டிராவல் பண்றதுக்கு முன்னாடி 48 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த டிக்கெட்டை வந்து நீங்க பதிவு பண்ணணும். மேக்சிமம் வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு பதிவு பண்றது, இந்த வீடியோ வந்து பதிவு பண்றது 13ஆம் தேதி பதிவு பண்றேன். நான் வந்து இந்த மாதத்திற்கு 17ஆம் தேதி கூட நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். 17ஆம் தேதி சென்னையில இருந்து கூட இதற்கான டிக்கெட் வந்து அவைலபிலிட்டா இருக்கு. ஆனா நீங்க போகக்கூடிய தேதியை ஒரு முன்கூட்டியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லைன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க டிராவல் பண்றதுல எந்த வித இஷ்யூவும் வராது. ஆனா இந்த வெப்சைட்ல நீங்க புக் பண்ணணும் அப்படின்னா 48 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க டிராவல் பண்றதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடியாவது குறைந்தபட்சம் வந்து நீங்க புக் பண்ணணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய ரூல்ஸ். இப்ப நிறைய பேருக்கு இன்னொரு டவுட்டும் இருக்கலாம். இப்ப வந்து நான் வந்து தரிசன டிக்கெட் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும், ஆனா இவ்வளவு இந்த கட்டணத்தையும் நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னாலும் உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. ஆனா நீங்க வந்து இந்த டூர் பேக்கேஜை மட்டும்தான் சேர்த்து தான் புக் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப அந்த டைம்ல நீங்க வந்து எனக்கு இந்த பஸ்ல போறதுக்கு விருப்பம் இல்லை, சொந்த கார்லயே போறதுக்கு விருப்பம் அப்படின்னா கூட நீங்க அந்த டைம்ல வந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த டைம்ல மட்டும் என்னால வந்து நான் வரல அப்படின்னு, நீங்க பஸ்ல வரல அப்படிங்கிற மாதிரியான ரீசனை வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த பஸ் டிக்கெட்டை மட்டும் அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அந்த தரிசன டிக்கெட்டை வந்து அவங்க கேன்சல் பண்ண மாட்டாங்க. நீங்க வந்து அந்த தரிசன டிக்கெட் மூலமா வந்து உங்களுடைய தரிசனத்தை வந்து பார்த்துக்கலாம். இப்ப இதுதான் இன்னைக்கு நம்ம பதிவு பண்ணக்கூடிய விஷயம். இப்ப